பிரித்தானியாவிலே இடம்பெற்ற Master Chef போட்டியிலே கலந்து கொண்ட யாழ்ப்பாணம் உரும்பிராயை பின்புலமாக கொண்ட ஒரு இளைஞர் வெற்றி பெற்று மாஸ்டர் செஃப்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். லண்டனிலே நேற்று பிற்பகல் 21 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம்பெண் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இந்த வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். லண்டனிலே நேற்று பிற்பகல் 3 மணியளவில் இளம் பெண் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். லண்டனிலே மிகவும் ஆபத்தான பகுதி என்று சொல்லி ஏற்கனவே போலீசால எச்சரிக்கப்பட்டிருக்கக்கூடிய லைம் ஹவுஸ் DLR ஸ்டேஷனுக்கு மிக அருகில் இந்த பெண் கொல்லப்பட்டிருக்கின்றார். அதுவும் பட்டப்பகலிலே பிற்பகல் 3 மணியளவில் அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். நிறைய பேர் சென்று வரக்கூடிய அதிக சனப்புழக்கம் இருக்கக்கூடிய ஒரு தெருவில் வைத்து இவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் எவ்வாறு கொல்லப்பட்டார், கத்தி குத்து தாக்குதலா அல்லது வேறு ஏதாவது நடைபெற்றதா என்று சொல்லி இதுவரைக்கும் காவல்துறையினர் எந்த விதமான தகவல்களையும் தெரிவிக்கவில்லை. இந்த சம்பவத்தை அடுத்து உடனடியாக அந்த இடத்துக்கு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டது. ஆம்புலன்ஸிலே வந்த மருத்துவர்கள் பரிசோதித்து பார்த்தபோது அந்த பெண் அந்த இடத்திலேயே இறந்திருக்கின்றார். அதே வேளையில் அந்த பெண்ணுக்கு அருகிலே ஒரு 40-41 வயது மதிக்கத்தக்க இன்னும் ஒரு பெண் சந்தேகத்துக்கு இடமான முறையில் அங்கும் இங்கும் நடமாடிக்கொண்டு திரிந்திருக்கின்றார். அவருடைய நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்ட மருத்துவர்கள் உடனடியாக போலீசுக்கு கால் பண்ணி போலீசார் வந்து அந்த பெண்ணை கைது செய்து இப்பொழுது தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த பெண்ணுக்கும் இந்த கொலை சம்பவத்துக்கும் நெருங்கிய தொடர்புகள் இருக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் அந்த குறித்த அந்த பெண் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று சொல்லப்படுது. இந்த 21 வயது இளம் பெண் எவ்வாறு கொல்லப்பட்டார் என்பது பற்றி காவல்துறையினர் எந்த விதமான தகவல்களும் சொல்லவில்லை. அதேவேளையில் இந்த லண்டன் லைம் ஹவுஸ் DLR பகுதி மிகவும் ஒரு ஆபத்தான பகுதி. அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஏற்கனவே நிறைய கொலை சம்பவங்கள், நிறைய தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த பகுதியே ஒரு ஆபத்தான பகுதி என்று சொல்லி காவல்துறையினர் அறிவித்திருந்தார்கள். எனவே குறிப்பிட்ட அந்த பகுதிக்கு யாராவது செல்வதாக இருந்தால் அவதானமாக சென்று வருவது நல்லது. BBC தொலைக்காட்சி நடத்திய Master Chef போட்டியிலே கலந்து கொண்ட யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியை பின்புலமாக கொண்ட ஒரு இளைஞர் வெற்றி பெற்று Master Chef 2024ஆக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது இந்த 2024ஆம் ஆண்டுக்கான Master Chef போட்டியிலே வந்து அது வந்து 20வது சீரீஸ். அந்த 20வது சீரீஸ் போட்டியிலே இவர் கலந்து கொண்டிருக்கிறார். மொத்தமாக 57 பேர் கலந்து கொண்டனர். அந்த போட்டியிலே பல வாரங்களாக தொடர்ந்து நடைபெற்ற அந்த போட்டியிலே பல்வேறு கடுமையான போட்டிகளை கடந்து, பல்வேறு சவால்களை கடந்து இறுதியிலே ஃபைனலிஸ்டாக தெரிவு செய்யப்பட்டு கடைசியாக மே மாதம் 22ஆம் தேதி நடைபெற்ற இறுதிப் போட்டியிலே வெற்றி வாகை சூடி பெருமை தட்டி தந்திருக்கின்றார் யாழ்ப்பாணம் உரும்பிராயை பின்புலமாக கொண்ட பிரின் பிரதாபன் என்கிற இந்த இளைஞர். இவர் வந்து யூகேல பிரிஸ்டல் பகுதியில் வசிக்கின்றார். ப்ரொஃபஷனலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் ஒரு செஃப் கிடையாது. இவருடைய ப்ரொஃபஷனல் வந்து இவர் ஒரு வெட்டினரி சர்ஜன், வெட்டினரி டாக்டர். ஆனால் சமையல் கலை மீது கொண்ட ஒரு ஆர்வத்தால் சின்ன வயசுல இருந்து இந்த Master Chef நிகழ்ச்சியை வந்து தொடர்ந்து பார்த்து கொண்டே வருவாராம். ஒவ்வொரு சீசனாக வந்து தொடர்ந்து பார்த்து கொண்டே வரதாலையும் அதில் போட்டியாளர்கள் வந்து எப்படி பங்கு பெறினம், எப்படி சமைக்கணும், எப்படி குறிப்பிட்ட நேரத்தில் வந்து புதுமையாகவும் சுவையாகவும் சமைக்கணும், இந்த மாதிரியான எல்லா தகவல்களையும் தான் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்ததாகவும், அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் வந்து அம்மா அப்பா சமைக்கிற சமையல், அவையோட சமையல் முறை எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்கும், அந்த சாப்பாடு எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்கும். எனவே தனக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்து என்று சொல்லியும் சின்ன வயசுல இருந்தே அம்மா அப்பாட்ட கேட்டு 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 சமையலை தான் கற்றுக்கொண்டதாகவும் பிரின் பிரதாபன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ஒரு தமிழர் இப்படி Master Chef போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்றது எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெருமையான விஷயம். பொதுவாக இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு வேர்ல்டு ஃபேமஸான நிகழ்ச்சி. உலகத்தில் நடக்கிற மிக முக்கியமான சமையல் போட்டி நிகழ்ச்சிகளில் இதுவும் முக்கியமானது இந்த Master Chefன்றது. ஸோ இந்த ஒரு போட்டியில் பங்கு பெற்றி வெற்றி பெற்ற பிரின் பிரதாபன் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இவருடைய அப்பாவினுடைய பேர் கோபால் பிரதாபன், இவருடைய அம்மாவினுடைய பேர் தயாளினி பிரதாபன். எனவே Master Chef போட்டியிலே பங்கு பெற்றி வெற்றி பெற்று மாஸ்டர் செஃப்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் பிரின் பிரதாபன் அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
The biggest honour to cook for you guys and a huge honour to cook with these guys. I'm getting married next year and I don't think it's going to be as good as today.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் போன கிழமை ஒரு செய்தி ஒன்று சொன்னான். என்னென்னு சொன்னால், ஒரு 15 மாடி கட்டிடத்துல இருந்து ஒரு 6 வயது சின்ன பிள்ளை ஒன்று தவறி விழுந்து அந்த இடத்திலேயே இறந்தது. இது வந்து பிளே ஸ்டோர் இடத்துல நடந்ததுன்னு சொல்லி நான் போன கிழமை ஒரு செய்தியில் சொல்லியிருந்தேன். நான் இப்போ என்ன விஷயம் என்று சொன்னால், அதுக்கான விசாரணைகள் நடந்து கொண்டு இருக்குது. அதில் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று தெரிய வந்திருக்கு. என்னென்னு சொன்னால், அந்த வீடு வந்து கவுன்சில் வீடாம். அவர்கள் வசிக்கிற அந்த வீடு 15வது மாடியில் இருக்கிற அந்த வீடு வந்து கவுன்சில் வீடாம். அந்த ஜன்னல் வந்து கனகாலமாக உடைஞ்சிருந்ததாம். அது வந்து பாதுகாப்பே இல்லாமல் உடைஞ்சிருந்ததாம். சின்ன பிள்ளைகள் வந்து அந்த பால்கனியில் வந்து விளையாடக்குள்ள வந்து அது சேஃப்டி இல்லை என்று சொல்லி அந்த பிள்ளையினுடைய அம்மா என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால், கவுன்சிலுக்கு வந்து மெயில் போட்டிருக்கிறா. ஒருக்கா மெயில் போட்டு பார்த்துருக்கிறா, எந்த விதமான பதிலும் இல்லை. திரும்ப மெயில் போட்டு பார்த்துருக்கிறா, அப்பவும் பதில் இல்லை. மூன்றாம் தரம் நாலாம் தரம் என்று சொல்லி மொத்தமாக 5 தரம் மெயில் போட்டு பார்த்துக்கிறா. இந்த 5 மெயிலுக்கு எந்த விதமான பதிலும் இல்லையாம். இந்த ஜன்னல் உடைஞ்சு அந்த கம்பிகளெல்லாம் உடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயாம். அப்போ தான் போட்ட மெயில்களுக்கு வந்து கவுன்சில் எந்த விதமான பதிலும் போடல என்று சொல்லியும், தன்னுடைய வீட்டை வந்து திருத்தி தாரதில் வந்து கவுன்சிலுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை என்று சொல்லியும் அந்த சிறுவனுடைய தாயார் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக கவுன்சில் என்ன சொல்லுது, கவுன்சிலினுடைய விளக்கம் என்ன என்று சொல்லி நீதிமன்றத்திலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு கவுன்சிலினுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் தாங்கள் அதிகாரிகள்கிட்ட வந்து விசாரணைகளை நடத்தி கொண்டு வரதாகவும், விசாரணைகளை முடித்துக்கொண்டு இது சம்பந்தமான உரிய பதிலை வழங்கப் போவதாகவும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்களும் நிறைய பேர் கவுன்சில் வீட்டில் வசிக்கிறோம், அரசாங்கத்தில் தங்கி இருக்கிறோம், இந்த மாதிரியான அரசாங்க உதவிகளை பெறுறோம்.
ஏதாவது தேவைகள் என்று சொன்னால் நாங்கள் அரசாங்கத்துக்கு மெயில் போடுறோம். ஆனால் விஷயம் என்னென்னு சொன்னால், ஏதாவது இமர்ஜென்சியாக இருக்கும்போது எங்களுடைய வீட்டில் வந்து ஜன்னல் உடைஞ்சோ அல்லது ஹீட்டர் வேலை செய்யாமல் விட்டோ, இந்த மாதிரி ஏதாவது இமர்ஜென்சி உயிர் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஏதாவது இமர்ஜென்சியாக இருந்தால் நாங்கள் மெயில் போட்டுட்டு அப்படியே இருக்காமல் நேராக கவுன்சிலுக்கு போயிட்டு நாங்கள் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கணும். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து எங்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்லணும். அப்போ தான் அவையில் வந்து அதை கணக்கெடுத்து அதுக்கான தீர்வை தெரிவினம். என்னென்னு சொன்னால், மெயில் வந்து ஆயிரக்கணக்கான மெயில் வரும் கவுன்சிலுக்கு. இனி எல்லா மெயிலையும் ஒன் பை ஒன் அவையில் செக் பண்ணி அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இடையில அது நிறைய நாட்கள் ஆயிரும். இந்த தாய் வந்து ஒரு வருஷம் வெயிட் பண்ண மாதிரி அப்புறம் நாங்களும் வெயிட் பண்ண வேண்டி வரும். எனவே ஏதாவது பிரச்சனை வந்து இமர்ஜென்சியாக தீர்க்கப்படணும் என்று சொன்னால் நாங்கள் நேராக கவுன்சிலுக்கு போயிட்டு அதுக்குரிய அழுத்தத்தை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுக்கறது தான் நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்க முடியும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த மாடியிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்த இந்த 6 வயது சிறுவனுக்காக ஒரு சேரிட்டி அமைப்பு ஒன்று வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணினது. கிட்டத்தட்ட 12,000 பவுண்ட்ஸ் இதுவரைக்கும் சேர்ந்திருப்பதாக சொல்லப்படுது. யூகேக்கு வேலைக்கு வாரதில் வெளிநாட்டவர்களுக்கு ஆர்வம் குறைஞ்சொண்டு வருது என்று சொல்லி ஒரு கருத்து கணிப்பில் தெரிய வந்திருக்குது. அது என்னென்னு சொன்னால், இப்போ வெளிநாடுகள்ல இருந்து, இலங்கையிலிருந்தோ இந்தியாவிலிருந்தோ மற்ற மற்ற நாடுகளில் இருந்தோ யூகேல இருக்கக்கூடிய வெற்றிடங்களுக்கு பார்த்து அப்ளை பண்ணி ஸ்பான்சரில் வாரது காலங்காலமாக நடந்துகொண்டு வாரது. ஆனால் இப்போ அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேயை சூஸ் பண்ணுறதுல வந்து வெளிநாட்டாக்கள் வந்து பின்னிக்கணுமா, பெரிய அளவில் வந்து யூகேயை விரும்பினம் இல்லைன்னு சொல்லி இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்குது. ஏனென்று சொன்னால் அதிலே மிக முக்கியமாக வந்து இந்த ஹெல்த் அண்ட் கேர் ஒர்க்கர்ஸ் இவை வந்து யூகேக்கு வாரதை பெருசாக விரும்பினம் இல்லையாம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த வருஷம் மார்ச் மாசத்துல இருந்து இந்த ஹெல்த் அண்ட் கேர் ஒர்க்கர்ஸ் சம்பந்தமாக ஒரு புதிய ஒரு சட்ட மாற்றம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அது என்னென்னு சொன்னால், ஹெல்த் அண்ட் கேர் ஒர்க்கர்ஸாக வர்றாக்கள் அந்த விசால வாராக்கள் தங்களுடைய குடும்பத்தை வந்து ஸ்பான்சர் பண்ண முடியாது, அவை இந்த குடும்பத்தை வந்து யூகேக்கு கூப்பிட முடியாதுன்னு சொல்லி ஒரு சட்ட மாற்றத்தை வந்து இப்போ கடந்த மார்ச் மாதத்தில் கொண்டு வரப்பட்டது. எனவே இந்த மாதிரியான சட்ட மாற்றங்கள் காரணமாக இப்போ யூகேக்கு வேலைக்கு வாரதில் வெளிநாட்டவர்களுக்கு பெருசாக ஆர்வம் இல்லையாம். அதிலே மிக முக்கியமாக இந்த ஹெல்த் அண்ட் கேர் ஒர்க்கர்ஸாக வர்றதுக்கு பெருசாக ஆர்வம் காட்டினம் இல்லையாம். இன்னும் ஒரு டேட்டா ஒன்று என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த முதல் 4 மாசத்துல ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த முதல் 4 மாசத்துல வந்து ஹெல்த் அண்ட் கேர் ஒர்க்கர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணாக்கள் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 12,400 பேர் தான் அப்ளை பண்ணியிருக்கணுமாம். வெறும் 12,400 பேர் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கணும். ஆனால் இதே காலப்பகுதியில் கடந்த வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது 2023ஆம் ஆண்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதம் நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் 50,900 பேர் அப்ளை பண்ணியிருக்கணுமாம். 50,900 பேர். எனவே 50,900 எங்கே இருக்குது, 12,400 எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட 75% ட்ராப் ஆகிருக்குது இந்த வெளிநாட்டு அப்ளிகேஷன்ஸ். இதுக்கு காரணம் யூகேல கொண்டு வரப்பட்ட சட்ட மாற்றங்கள் தான். கடந்த மார்ச் மாதம் இந்த சட்ட மாற்றம் கொண்டு வரப்பட்ட போது அதனை வந்து லேபர் கட்சி வந்து மிக கடுமையாக எதிர்த்தது. மிக முக்கியமாக லண்டனுடைய மேயர் சாதிக் கான் வந்து இதை கடுமையாக எதிர்த்தவர். எனவே வர இருக்கின்ற தேர்தலில் லேபர் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி மாற்றம் ஒன்று நடந்தால் லேபர் கட்சி இந்த சட்ட மாற்றங்களை ஏதாவது திருத்தங்களை கொண்டு வருவார்களா, வெளிநாட்டு தொழிலாளர்களை உள்ளிழுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இருந்த போதும் கூட நிறைய பேர் அப்ளை பண்ணாத போது நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கும். எனவே நீங்கள் ஒரு சிங்கிளாக இருந்து உங்களுடைய ஃபேமிலியை வந்து இங்கே கூப்பிட தேவையில்லை, நீங்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ணிட்டு திரும்பி போகலாம், இந்த மாதிரியான ஒரு ஐடியாவில் இருக்கிறார்கள். நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் உங்களுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.